ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? நம்ம விஜய் வந்து அப்படியே காவேரியோட வீட்டுக்கு வருவாருங்க. காவேரியோட வீட்டில் வந்து அப்படியே பார்க்கும்போது எல்லாம் ஏஞ்சி நின்று பார்ப்பாங்க. பார்த்தா விஜயோட கையில் வந்து சூட்கேஸு, பேக் எல்லாமே இருக்குது. காவேரி ஓடி வந்து கேட்பாங்க, என்ன ஆச்சு விஜய், என்ன பேக்கெல்லாம் எடுத்துன்னு வந்திருக்கிறீங்கன்னும் போது அந்த இடத்துல எல்லாம் கிட்ட வந்த பிறகு விஜயால் மறைச்சி பேச தெரியாது. உடனே சொல்லுவார், இல்லை பாட்டிக்கும் எனக்கும் கொஞ்சம் பிரச்சனை ஆச்சு, நான் வந்து காவேரி தான் முக்கியன்ட்டு நான் வந்துட்டேன் என்னும் போது அதுக்கு காவேரியோட அம்மா கிட்ட வந்து சொல்லுவார், என்ன ஆண்டி பணம் தான் பெருசு, நான் பணம் பின்னாடி போவேன்னு சொன்னாங்க, எனக்கு பணம்லாம் வேண்டாம், நான் எல்லாத்தையும் தூக்கி போட்டு இன்றைக்கி காவேரி தான் வேணும், காவேரியோட குழந்த தான் எனக்கு வேணும்ன்ட்டு நான் எல்லாத்தையும் தூக்கி போட்டு வந்திருக்கிறேன், என்னை இப்போ நீங்கள் ஏற்றுப்பீங்களாமான்னு கேட்கும் போது அந்த இடத்துல காவேரியோட அம்மாவால் எதையும் பேச முடில. என்னை கூட நீங்கள் காவேரி அனுப்பி வைப்பீங்களா, இல்லை காவேரி நீ இப்போவும் உன் அம்மா அம்மா வேணும்ன்ட்டு உங்கள் அம்மா பின்னாடியே நீ நிற்குவியா ஆனும் போது அந்த இடத்துல காவேரி அப்படியே போய் விஜயோட கையை வந்து அப்படியே ஹக் பண்ணிக்கும். அம்மா உங்கள் எதிர்க்கே நான் ஒரு முடிவு எடுக்கிறேன், என்னை தப்பாக நினைக்காதீங்கம்மா, எனக்கு விஜய் தான் வேணும், ஏன்னா இன்றைக்கி தாத்தா பாட்டியை விட்டுட்டு வந்திருக்கிறாருமா, நான் எந்த சூழ்நிலையிலையும் நான் விஜயை விட மாட்டேம்மா, நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து நல்லா வாழ்வோம்மான்னும் போது அந்த இடத்துல காவேரியோட அம்மா வந்து சொல்லுவாங்க, என்னடி என்னை பார்த்தா கொடுமைக்காரி மாதிரி தெரியுதா, எனக்கும் மனசு இருக்குது, எனக்கும் பாசம் இருக்குடின்ட்டு அப்படியே நேராக உள்ளே போயிட்டு அப்படியே ஆர்த்தி எடுத்துன்னு வருவாங்க. ஆர்த்தி எடுத்துன்னு வரும்போது நம்ம விஜய்க்கு வந்து அப்படியே சுற்றுவாங்க. சுற்றிட்டு எல்லோரும் ஒவ்வொரு சைடு போகும்போது நம்ம காவேரி வந்து விஜய் ஹக் பண்ணும். அங்கே குமரனும் கங்காவும் இருப்பாங்க. அப்படியே உள்ளே போயிடுவாங்க. காவேரி வந்து சொல்லும், என்ன விஜய் தாத்தா பாட்டி மனசை நீங்கள் கஷ்டப்படுத்திட்டீங்களேன்னு. ஆ அப்போ உன் மனசை எல்லாமே கஷ்டப்படுத்துகிறாங்களே, நான் என்ன பண்ணட்டுன்ட்டு விஜய் கேட்பார் மாசம்.